டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது நம்முடைய உடல் எப்படி உருவாகிறது, உடல் உருவாவது எப்படி, இதான் இந்த வார்த்தை. எப்படி இந்த உடம்பு உருவாகுது அப்படின்னும் போது நிறைய பேருடைய கேள்விகள், அது எப்படிங்க உருவாகுது, அது அப்பா அம்மாவால் உருவாகுது, தாத்தா பாட்டியால் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இதுக்கு காரணம் என்னன்றதை பற்றி சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லணும்ல, அது Anatomy. அதை வச்சு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த எப்படி இந்த உடல் உருவாகுது அப்படின் போது, நம்முடைய உடலில் ஜெனட்டிக் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதுக்கடுத்து டிஎன்ஏ ஒன்று இருக்குது. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜெனட்டிக் உள்ள டிஎன்ஏ டிஎன்ஏ இருக்குது. இந்த ஜெனட்டிக்கால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படின்றத பற்றி அந்த வீடியோ போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்ன இந்த வார்த்தை சொல்கிறீங்க, எப்படி இந்த ஜ ஜெனட்டிக்னா என்ன அப்படின்னு போது, நம்முடைய விந்துக்கள், இந்த விந்துக்கள் ஆணிடமிருந்து பெண்ணுக்கு போகுது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த இது எத்தனை வகையாக போகுது அப்படின்றது தான் தெரியாது. ஒரு ஆணிடமிருந்து பெண்ணுக்கு எக்ஸ் ஒய் அப்படின்னு ரெண்டு விதமாக போகுது. அதாவது பெண்ணுக்கு எக்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஆணுக்கு எக்ஸ் ஒய் ரெண்டுமே இருக்குது. ஆக இந்த இந்த எக்ஸோட எக்ஸ் சேரும்போது பெண்ணாகவும், எக்ஸோட ஒய் சேரும்போது ஆணாகவும் மாறுது. இப்போ புரியுதுங்களா கொஞ்சம்? இப்போ அதுக்கு அடுத்தது இந்த உடல் அந்த அந்த விந்துடைய நம்ம டெவலப் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு தலையும் வாலும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தலையும் வாலும் என்ன அப்படின்னாக்கா, தலை நம்முடைய தலை தான், வால் நம்முடைய உடல், கை கால் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து பிரிஞ்சு வருது. ஆக இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து ஒரு சேர்ந்து ஒரு புதிய ஒன்றை உருவாக்குது. புரியுதுங்களா? இந்த புதுசாக ஒன்று உருவாகும் போது இப்போ இதுக்கு வந்து எப்படிப்பட்ட உடல் வேணும் அப்படின்றத அந்த ஜெனட்டிக் தான் உருவாக்குது.
அது அதாட்டம் டிஎன்ஏ ரிமைனிங் இருக்குது. அந்த ரிமைன் பண்ணும்போது எப்படி எப்படி ஞாபக சக்தி அதில் இருக்குது அதிகமாக இருக்கிறதால நம்முடைய உடல் எந்தெந்த இடத்துல இரு எப்படி இந்த ஸ்பாட்ஸ் இருக்கணும் அப்படின்றத அது தீர்மானிக்குது. அதாட்டம் நம்முடைய மூதாதையர்கள் எப்படி எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத பற்றியும் அது அதுதான் நம்மளே நம்மளை தீர்மானிக்குது. நீங்கள் என்ன சாப்பிட்றதுலேருந்து என்ன தூங்குறதுலேருந்து உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லேருந்து எல்லாமே கிட்டத்தட்ட உங்கள் அப்பா அம்மா அப்பாவுடைய இல்லை தாத்தாவுடைய இல்லை தாத்தாவோட தாத்தாவுடையது ஏதோ ஒரு ஒன்று அது நம்முடைய உடலில் இருக்குது. இப்போ இந்த ஜெனட்டிக்கை வச்சு, அதாவது டிஎன்ஏ அதில் ஒரு பகுதி தான். இந்த டிஎன்ஏ வச்சு இறந்து போன ஒரு சில உயிர்களை புதுப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அந்த புதுப்பிக்கக்கூடிய இப்போ டைனோசரஸை உடைய எலும்பை எடுத்து அதுலேருந்து கூட நம்ம ஒரு டைனோசரை உருவாக்க முடியும் நியூவாகவே. அந்த அளவுக்கு விஞ்ஞானத்தில் மாற்றங்கள் வரும். ஆக எலும்புலேருந்தோ வேறு எது எந்த இடத்துல இருந்தாலும் வேணாலும் அதை டிஎன்ஏவை நம்ம உடம்புல அனைத்து இடத்துலையுமே டிஎன்ஏ இருக்குது. இப்போ அதனால தான் அதை ஞாபக சக்தி அதிகமாக சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த உடல் இந்த டிஎன்ஏவால் தான் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இது கொண்டு போகுது. நம்முடைய தலைமுறையை நம்ம அப்பா அம்மா தீர்மானிக்கிறாங்க. அப்பா அம்மா தலைமுறை நம்முடைய தலைமுறையை நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த டிஎன்ஏ மூலமாக நமக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு உருவாக்கிட்டு இருக்குது. நம்முடைய அந்த உறுப்புகள், உடல்கள் இவைகள் அனைத்துமே நம்முடைய நடைமுறை பாவனை அப்படின்னு எல்லா விதத்தையும் அது சேவ் பண்ணி வச்சிட்ருக்குது. ஆக நமக்கு வரக்கூடிய ஒரு சில வியாதிகளையும் அது சேவ் பண்ணி வச்சிட்ருக்கும். இதுதான் உண்மை. நமக்கு வரக்கூடிய புற்றுநோய் கூட நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்து நமக்கு வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நமக்கு வரக்கூடிய சுகர் நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து இருந்து வரக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. இது மாதிரி பல வியாதிகள் நம்முடைய முன்னோர்களிடமிருந்து நமக்கு டிஎன்ஏ மூலமாக வரக்கூடிய சான்சஸும் இருக்குது. இதுங்க அத்தனை பேருக்கு வரணும் இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும் வரும். புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா டிஎன்ஏவாடைய வேலை என்ன, நம்மளோட உடல் எப்படி உருவாகுதுன்றது. Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.